வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார். வணக்கம்
சார். அதிமுக பத்தியும் பேச வேண்டியது இருக்கு. அங்கேயும் உட்கட்சி பிரச்சனை ரொம்ப பூதாகாரமாயிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் செங்கோட்டையனை நீக்கினாரு, இப்போ தொடர்ச்சியா செங்கோட்டையனோட ஆதரவாளர்களையும் நீக்க தொடங்கியிருக்காரு. எடப்பாடி இப்போ கட்சியில என்னென்ன மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணுவார்?
சார். எடப்பாடி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நான் இந்த முறை ஜெயிக்க போகிறதில்ல, ரைட்டா? நான் எதிர்கட்சி, ரைட்டா? அறுபது சீட் வாங்கி நான் எதிர்கட்சி, ஆனால் நான் பொதுச் செயலாளர். அதிமுக ஜெயிக்காது, நல்லா தெரிஞ்சு போச்சு. கட்சியில் ஒத்துமை ஏற்படுத்தி எல்லாத்தையும் பண்ணி பிரிட்ஜ் பண்ணி ஒரு மெக்கானிசம் பண்ணணும். ஒரு ஆரோக்கியமான கட்சி தானே ஜெயிக்கும்.
ம், ம்.
இப்போ நீங்கள் தவெகவை பாருங்கள், அது ஆரோக்கியமே இல்லாத சவலப்புள்ள கட்சி, டிபி பேஷண்ட்டு. இது வந்து வேற வேற ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட இதய நோய் பேஷண்ட்டு அதிமுக. ஸோ ரெண்டுமே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நம்ம தோக்க போகிறோம், அதில் கிளியராக இருப்போம், அதுக்குன்னு இவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம தோக்கக்கூடாது. போன பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்தாங்க, இது வரைக்கும் வந்த ஒம்பது தேர்தலையும் தோத்தாங்க, இது பத்தாவது தேர்தல், பத்து தோ பத்து பத்து தோல்வி பழனிசாமின்றது இவங்களுடைய கேட்டகரி, ரைட்டா?
தோல்வி பழனி
அவங்கன்னா எல்லா தேர்தலையும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுக்கு எம்ஜிஆரா ஜெயலலிதாவா? கிடையாது. தோத்தான்னா இப்போ
சார், இப்போ ஏற்கனவே அதிமுக தொண்டர்களும் சரி மூத்த நிர்வாகிகளும் தோல்வியால ரொம்ப விரக்தி நிலையில இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் தோத்துட்டா கட்சியே கலகலத்து போயிரும்ல.
ஆமாம் சார், கட்சி வந்து கலகலத்து போயிடுன்றதை விட எடப்பாடி வந்து தன்னுடைய தலைமையை நின் தீர்மானிப்பாருன்னு சார். ஒரு பழமொழி இருக்குது சார் மலையாளத்தில், அது எவன் பொண்டாட்டி எவனோட போனான்னா லப்பைக்கு மூணு பணம் அப்படின்னு. அது யார் இஸ்லாமியர்கள் மத்தியில் தலாக் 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 சொல்லிட்டு நீங்கள் வந்து யாரோட மனைவி யாரோட போனாலும் அங்கே மத குருவாக இருக்க லப்பை இருக்கார்ல, அவருக்கு வந்து கவலை இல்லை. லப்பைக்கு வந்து ஒவ்வொரு கல்யாணத்தப்பவும் மூணு பணம், பழைய காலத்து பணம், மூணு பணம். அப்போ அப்படி தானே சொல்லுவாங்க பணத்தை, மூணு நாணயம் அப்படின்ற மாதிரி. அது மூணு பணம் அவருக்கு. அது மாதிரி நீங்கள் தோத்தா என்ன, ஜெயிச்சா என்ன, எப்படி போனால் உங்களுக்கு என்ன, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எம்ஜிஆர் கட்சியா, அதிமுகவா, ரெட்டை இல்லையா அப்படின்றத பற்றி எனக்கு கவலை இல்லை, ரைட்டுங்களா? அது போனால் போட்டும், நான் கட்சி பொதுச் செயலாளராக இருக்கேன்ல, அவ்வளோதான். இதுதான் எனக்கு கவலை. கட்சி வந்து பொதுச் செயலாளர்ன்ற அடிப்படையில் என் கையில் இருக்குது அப்படின்றது. அதிமுக வந்து it is a split sir. இப்போ நீங்கள் மனோஜ் பாண்டியனோட கட்சி தாவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவை நோக்கி ஓடி வருது. அன்வர் ராஜா யாருங்க? எம்ஜிஆரோட தீவிர விசுவாசிங்க. பிஹெச் பாண்டியன் யாருங்க? ஜெயலலிதா ஜா ஜெயின்னு போட்டு போடும்போது ஜெயித்த ஜாவின் ஒரே வேட்பாளர் சேரன் மகாதேவி தொகுதியில் பிஹெச் பாண்டியன் மட்டும்தான். பிஹெச் பாண்டியன் வந்து அதிமுகவுடைய ஒரு முகமாகவே இருந்தார். இப்போ அப்படிப்பட்டவரோட புள்ளையே வந்து கட்சி மாதிரி திமுகவுக்கு போகும்போது இனி வந்து இந்த கலைஞர் எதிர்ப்பு, எம்ஜிஆர் ஆதரவு, ஜெயலலிதா ஆதரவு, கலைஞர் எதிர்ப்பு, இந்த விஷயமே இப்போ வந்து புறையோடி போயிட்டு இருக்கு. அது அந்த விஷயத்துக்கே அர்த்தம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் அதிமுகவுக்கு ஒரு வலுவான தலைமை என்பது இல்லை. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் வலுவான தலைமை என்பது இல்லை. அந்த வலுவான தலைமை இல்லாததோட விளைவு தான் தொண்டர்கள் சிதறி சின்ன பின்னமாய் மூளை எங்கும் சிதறி ஓடி அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் ஒரு முப்பத்தஞ்சு வாக்கு சதவீதம் வரணும். இப்போ இருக்கிறது எவ்வளோ? இருபது சதவீதம் தான் இருக்குது. பதினஞ்சு சதவீதம் எங்கே போச்சு? அவனா கட்சி மாதிரி பதினஞ்சு சதவீதம் வாக்காளர்களும் திமுக போயிட்டாங்களா? இல்லை இல்லை, பதினஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடியுடைய அந்த தலைமையை ஏற்க விரும்பல. அவங்க இருக்கிறது இருபது, மிச்ச பதினஞ்சு வந்து உங்களுக்கு எதிராக நிற்கிது. அப்போ எப்படி அதிமுக ஜெயிக்கும் அடுத்த தேர்தலில்? வாய்ப்பே இல்லை.
இப்போ செங்கோட்டையன் பின்னாடி பாஜக அல்லது அண்ணாமலை இவங்களோட ரோல்லாம் இருக்குதா எப்படி?
அண்ணாமலையோட ரோல் இருக்குது சார், பாஜகவோட ரோல் இருக்குது சார். பாஜக ஒரு நல்ல ஃபைன் மார்னிங்கில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி எடப்பாடிக்கு எதிராக சதி பண்ணுவாங்க. எடப்பாடியை நீக்கிட்டு ஒரு புது விதமான அதிமுகவை கொண்டு வருவாங்க. அது செங்கோட்டையன் தலைமையிலையா இல்லை வேலுமணி தலைமையிலையா யார் தலைமையிலையோ வரும். அவங்க தலைமையில் வந்து ஒரு புது விதமான அதிமுகவை உருவாக்குவாங்க. அந்த அதிமுக மிகவும் பலவீனமாக இருக்கும். அது பிஜேபியை சார்ந்ததாக இருக்கும். பிஜேபிக்கு இன்னைக்கு பத்து சதவீத வாக்குகளுக்கு டெவலப் ஆயிருக்காங்க அவங்க. இன்னும் கொஞ்சம்தான், பதினஞ்சு இருபது அப்படி வந்துட்டாங்கன்னா பிஜேபி தான் டிசைட் பண்ணும் அதிமுகவை. அதிமுக உதிரி கட்சியாக ஒதுங்கும் அந்த விஷயத்த. அந்த அதிமுகவுடைய வாக்குகளை வந்து தவெக கூட அறுவடை பண்ணலாம். இப்போ வந்து தவெகவுக்கு கூட்டணி கட்சியாக வரப்போகிறதா பேசிக்கிட்டு இருக்கவங்க வந்து ஓபிஎஸ்ஸு, டிடிவி, ரைட்டுங்களா, சசிகலா, அப்புறம் பாமக அன்புமணி ஆட்கள், அதுக்கப்புறம் தேமுதிக அப்படிலாம் வரதா இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது மக்கள் ஜனநாயக கூட்டணி மாதிரி ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளுக்கு இவங்க வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா திமுகலாம் குயிக் கேக் வாக்கு மாதிரி ஜெயிச்சிடும்.
செங்கோட்டையனோட பிரிவுக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கிறதா சொல்றீங்க. ஆனா ஒரு பக்கம் அண்ணாமலையவே வந்து பாஜக ஓரம் கட்டிட்டு அவர் தனி கட்சி தொடங்க போறாரு அந்த மாதிரி.
அவர் அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு தில்லெல்லாம் இல்லை. அண்ணாமலையே ஒரு மூவாயிரம் கோடி ரூபா அடிச்சிருக்காரு. அந்த காசை பாதுகாக்கணும்னு அவர் பார்ப்பாரே தவிர தனி கட்சி ஆரம்பிச்சுலாம் போவாரான்னு தெரியல. சப்போஸ் அவர் தனி கட்சி ஆரம்பித்தா விஜயோட போவார் அவர்.
ம், ம்.
விஜய், டிடிவி, அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து போவாங்க.
ம், ம், ம். But TTV Dhinakaran, O P S, Sasikala இவங்கெல்லாம் சேர்ந்து டீப்பா பிரச்சாரம் பண்ணா சவுத்துல ஏடிஎம்கே வாஷ் அவுட் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்கு. போன சட்டமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சு தொகுதிகளில் அதிமுக தோக்கிறதுக்கு காரணம் டிடிவி தினகரனுடைய பிரச்சாரம் தான்.
ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் போன பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து ராமநாதபுரத்தில் அவர் வாங்குறாருன்னா அதுக்கு காரணம் அவருடைய பிரச்சாரம் தான்.
ம்.
ஸோ இவங்க எல்லாருமே பிரச்சாரம் பண்ணி தான் மொத்தம் ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து தமிழகத்தில் வாங்கி காமிச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? டிஎம்கே நாற்பத்தஞ்சு, இவங்க இருபது, அவங்க பதினஞ்சு, எவ்வளோ ஆச்சு? ஐம்பது, எண்பத்தஞ்சு, மிச்சம் சீமானு எல்லாம் சேர்த்து ஹண்ட்ரடுக்கு வரும். இவ்வளோ தான் வாக்கு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில். ஸோ இப்போது ஆன்டி எடப்பாடி பிரச்சாரம் என்பதை இவங்க கேரி பண்ணுறது வந்து அதிமுகவை மிக மிக மோசமாக பலவீனம் அடைய வைக்கும் செய் செயல்தான்.
இப்போ செங்கோட்டையனை தவிர்த்து கொங்கு பகுதிகளில் உள்ள மூத்த நிர்வாகிகளான இப்போ வேலுமணி, தங்கமணி இல்ல பிற முன்னாள் அமைச்சர்கள் யாரும் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களா கட்சியை ஒருங்கிணைக்கணும்ட்டு?
எல்லாருமே நெருக்கடி கொடுக்குறாங்கங்க. ரைட்டுங்களா? எல்லாருமே நெருக்கடி கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே பதவி ஆசை இருக்குது. அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக வரணுன்ற ஆசை இருக்குது. எல்லாருக்கும் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னு ஆசை இருக்குது. தாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக வரணுன்ற ஆசை இருக்குது. இதனால நடக்க போகிறது அதிமுகவில் ஒரு பெரும் பிளவு. அதுதான் உண்மை.
அதிமுகல இருந்து தவெகவை திரும்ப திரும்ப கூட்டணிக்கு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனா தவெகல இருந்து கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமும் ஆர்பி உதயகுமார் கூட்டணி மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருவேளை ஆதவ் கூட எதுவும் திரைமறைவு டீலிங் இருக்குதா?
ஆத ஆதவ் வந்து பேசுறதெல்லாம் வந்து அதிமுகலேயே யாரும் சீரியஸாக எடுக்கல.
ம், ம்.
அவன் ஒரு உப்பு சப்பு இல்லாத ஆளுன்ற மாதிரி தான் இருக்காங்க. இம்மெச்சூர்டு, பயங்கர இம்மெச்சூர்டு. கொஞ்சம் நெஞ்சம் மெச்சூரிட்டிலாம் இல்லை. அவன் பேச்சே பாருங்களேன், மெச்சூரிட்டி இருக்கிறவங்கலாம் பேசுகிற பேச்சு மாதிரி அவன் பேசலை. ரோட்டில் சண்டைக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது மாதிரி. ஸோ ஆதவ் பேசுறதெல்லாம் சீரியஸ் இல்லை. ஆனால் அதிமுக சைடில் வந்து இவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ சிபிஐ விசாரணை போகிற போக்க பார்த்தா அது விஜய்க்கு நெருக்கடியாக தான் வரும். விஜய்க்கு நெருக்கடியாக வரும்பொழுது விஜய் எப்படியாவது அதை காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். அப்படி ஒரு விஷயம். இன்னொன்று இன்னொரு விஷயம், இன்கம் டேக்ஸில் இவர் கட்டாத ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் கணக்கு காட்டல இவர் இவர் வாங்கின சம்பளத்தில். அது வந்து தலை மேலே கத்தி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு விஜய்க்கு. இந்த சிபிஐ ப்ளஸ் அந்த தலை மேலே கத்தி தொங்குற இன்கம் டேக்ஸ் ரெண்டுமே வந்து விஜய்க்கு ஒரு பெரிய பாதகமாக மாறும் சார்.
சார், இப்போ சிபிஐ விசாரணை எந்த நிலையில இருக்கு? இப்போ ஜனநாயகன் படத்துக்காக விஜய் போன பிரச்சார வாகனத்துல ஷூட்டிங் எடுத்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ சிபிஐயும் வந்து வாகனத்துல உள்ள வீடியோக்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ சிபிஐ வந்து விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குதா? அதோட நிலை என்னவா இருக்கு?
சிபிஐ கண்டிப்பாக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கும். இதில் வந்து தப்பு பண்ணது தமிழ்நாடு அரசு தான். ரெண்டு பேர் இதில் தப்பு பண்ணாங்க. என்னன்னா, ஒன்று தமிழ்நாடு அரசு விஜயை கைது பண்ணல, விஜயை இன்டரோகேட் பண்ணல, ரைட்டுங்களா? புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார்லாம் தேடுறதா சொன்னாங்க. அவங்கெல்லாம் தலைமறைவாயிட்டாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அந்த வண்டியிலேயே போனாங்க. அவர் வந்து வெரி மச் அவைலபிள். அவரை அவரை இன்டரோகேட் பண்ணல, அவரை கைது பண்ணல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கைது பண்ணல. அதே மாதிரி பெங்களூரில் பதினோரு பேர் இறந்த அந்த ஐ ஐபிஎல் மேட்சுக்கான ஆர்சிபி கோப்பையை வென்றதுக்கான இதில் வந்து பதினோரு பேர் இறந்தாங்க.
செலிப்ரேஷன்
அதில் வந்து விராட் கோலி மேலே கேஸ் இருந்தது, இங்கே விஜய் மேலே கேஸ் இல்லை. இது திமுக பண்ண தப்பு. அதுக்கு மேலே முதல்வர் ஒரு பக்கம் ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு முதல்வர் வந்து சொன்னார், ஒரு எந்த ஒரு கட்சி தலைவரும் வந்து தனது தொண்டர்கள் வந்து சாவதை விரும்ப மாட்டார்கள்னாரு. அதே முதல்வர் தான் வந்து சட்டமன்றத்தில் விஜய் தாமதமாக வந்தது தான் அந்த விபத்துக்கு காரணம்.
விஜய் தாமதமா
அப்போ இவர் வந்து தாமதமாக வந்தது விபத்துக்கு காரணம், இந்த மரணத்துக்கு காரணம்னா தொண்டர்கள் சாவதை வந்து விரும்பினா விரும்பி விரும்பி இருக்கலாம்ல, விரும்பாமலா அவர் தாமதமாக வந்தார். ஆறு மணிக்கு கூலி வாங்கிடுவான், போதையில் ஃபுல் போதையில் போட்டு வருவான்னு தானே வர்றாரு அவர், உள்ளே வர்றாரு. போதையை கணக்கு போட்டு அவன் கூலி வாங்குறத கணக்கு போட்டு தானே வர்றாரு உள்ள. மூணு ரோ மூணு ரோடும் பிளாக் ஆயிடுச்சு. முப்பது கிராமங்களுக்கு போக வேண்டிய ஆட்கள் வந்து போகாமல் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. அந்த டீம் அப்படியே வந்து இங்கே வந்து சேரும் அப்படின்னு இவர் வரும்போதே ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டின்னு வந்து நடுவில் லைட் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆன் பண்ணிட்டு வண்டி அங்கே நிறுத்தாதீங்கன்னு சொல்லி வண்டியை ராங் சைடில் ஓட்டி அந்த இடத்துல போய் நிறுத்தினால தான் நெரிசல் ஏற்பட்டுச்சு. கீழே செத்துக்கிட்டு இருக்காங்க சார், க்ரௌட் பஸ்ட் ஓகேயா சார்னு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் சொல்கிறான். அப்போ தான் இவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு இவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து போடுறாரு இவரே. ஆம்புலன்ஸ் வருது வழி விடுன்றாரு. வரும்போதே போலீஸ்க்கு ரொம்ப நன்றி அப்படின்றாரு. அப்போ இனி போலீஸ் செய்த சதி, செந்தில் பாலாஜி செய்த சதின்னு மதுரை ஹைகோர்ட்ல ஒரு அஃபிடவிட் போடுறானுங்க. அந்த அஃபிடவிட்ல போடுறாங்க, அதை வந்து ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குறாங்க, நாங்கள் இந்த மாதிரி அஃபிடவிட் போடுறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சமர்ப்பிக்கவே இல்லை அவங்க.
இப்படிலாம் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து விஜய் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, விஜய் வந்து மோசமான தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து திமுக அரசு கண்டுக்கவே இல்லை. எஸ்ஐடி போட்டாங்க, அவங்களும் அஸ்ரா கார்க் தலைமையில் அஸ்ரா கார்க்கும் கண்டுக்கல. அதே மாதிரி ஒரு நபர் ஆணையம் போட்டாங்க, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில், அந்த அம்மாவும் கண்டுக்கல. ஆனால் இன்னைக்கு சிபிஐ எங்கே வந்து நிற்கிது? நேரடியாக விஜய் கிட்ட வந்து நிற்கிது. விஜய் ஆட்களை என்கொயரி பண்ணுது. அங்கே ஸ்பாட்டில் இருந்த முந்நூற்றறுபது பேரை சாட்சியாக சாட்சியமாக எடுக்குது. மேலே சேட்டலைட் வச்சு அந்த வேலுச்சாமிபுரத்தில் எப்படி விழா நடந்தது போச்சு அப்படின்னு சேட்டலைட்லேருந்து ஸ்கேன் பண்ணி இம் இமேஜ் பண்ணி பார்க்குறாங்க அவங்க. ரைட்டுங்களா? அந்த இமேஜ் அப்போது ஒரு சேட்டலைட் இமேஜ் வந்திருக்கும் இல்லையா? வேலுச்சாமிபுரத்துக்கு சேட்டலைட் கடந்து போயிருக்கும், அப்போது ஒரு சேட்டலைட் இமேஜ் வந்திருக்கும். அந்த இமேஜ் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அப்புறம் கட்சிக்காரங்களை எல்லாரையும் கேட்குறாங்க. அங்கே ஆம்புலன்ஸ் ஓட்டி வந்த ஆட்களை எல்லாரையுமே என்கொயரி பண்ணுறாங்க சிபிஐ. இப்போது நிர்மல் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் எல்லாரையும் பிடிக்கிறாங்க. அடுத்தது சி விஜயை பிடிப்பாங்க. விஜயோட வேனை இது பண்ணுவாங்க. வேனில் எடுத்த ஷார்ட்ஸை கேட்பாங்க. ட்ரோன் இப்போ ஒரு இருபது ட்ரோன் சுற்றி இருந்தது. அந்த ட்ரோன் தான் ஜனநாயக பட ஷூட்டிங்கான ட்ரோன். அந்த ட்ரோன் எதுக்கு சுற்றிச்சு, அந்த ட்ரோனில் என்ன காட்சி எடுத்தீங்க, அந்த காட்சிகளோட சீக்வன்ஸ் என்ன, அந்த ட்ரோன்கள் எல்லாம் கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ணுறது வந்து இவரோட கேரவானில் இருந்தது கண்ட்ரோலிங் அமைப்புகள், அதெல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் சிபிஐ வந்து பெரிய அளவுக்கு எடுக்குது. விஜயை தொடாதது டிஎம்கே பண்ண தப்பு. அதே விஜய் வந்து பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டார்னு அதிமுக சொல்லாம விட்டது அதிமுகவுடைய தப்பு. அன்னைக்கு எடப்பாடி வந்து விஜயை காப்பாத்தாம இருந்திருந்தார்னா இன்னைக்கு விஜய் அரசியலை விட்டே ஓடி இருப்பாப்புல. அப்பதான் விஜய் சொல்றாரு, என்னை எனக்கு அரசியல் ரீதியாக ஆதரவு அளித்த அரசியல்வாதிகளுக்கு நன்றி. யார் அந்த அரசியல்வாதிகள்? அதிமுக, பாஜக. ரைட்டா? இன்னைக்கு கூட்டணி இல்லைன்ற மாதிரி ஒரு சென்ஸ்ல அவர் போறாரு. அவர் போறாரு. ஆனா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கூட்டணி பேசிக்கிட்டு தான் இருக்காரு. இது ரெண்டு பேருக்கு இடையில பெரிய ஆர்கியூமெண்ட்டு. ரைட்டா? வாடா போடான்ற அளவுக்கு ஒரு சண்டை ரெண்டு பேருக்கும். போடா நீ என்ன பெரிய மயிரான்ற மாதிரி விஜய் கேட்டார் அப்படின்னு இவர் வெளில வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் தனக்கு நெருக்கமானவங்கிட்ட கட்சியே என் கண்ட்ரோலில் தான் இருக்கு, விசிகால சாதாரண துணை பொதுச் செயலாளராக தான் இருந்தேன், டிஎம்கேல ஒரு எம்பி பதவி கேட்டேன் கொடுக்கல, ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் கட்சியே என் கையில் தான் இருக்கு, விஜய் நான் சொல்கிறது தான் கேட்குறாரு அப்படின்னு. இவர் சொல்கிறத கேட்காதது அந்த வியூக அமைப்பாளர் ஜானும் அருண்ராஜ்னு ஒரு ஐஆர்எஸ், அது ரெண்டு பேரும் கேட்கறதே இல்லை.
புசியும் கேட்கறது இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ஒரு அணி, ஆதவ் தனி அணி. ஆதவ் கிட்ட தான் கட்சி இருக்குது. கட்சியை வந்து விஜய் வந்து ஆதவ் கிட்ட அடமானம் வச்சுட்டாரு. விஜய் ஆதவ் கிட்ட பேசுறது கூட கிடையாது. ரெண்டு பேருக்கும் இடையில வாடா போடான்ற அளவுக்கு சண்டை மெச்சூர்ட் ஆயிடுச்சு. ரைட்டா? அடிக்கல, அவ்வளோதான். விஜய் க அந்த அளவுக்கு கையை ஓங்கி போகிற அளவுக்கு நிலவரம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க தவேக்காலேருந்து. ரெண்டு பேருக்கிட்டையும் அந்த அளவுக்கு நிலவரம். ஏன்னா நாற்பத்தோரு பேர் படத்தை வச்சு அஞ்சலி செலுத்தணுன்றது விஜயோட எய்மு. இவர் முடியாது, அதுக்கான ஏற்பாடும் பண்ணல. ஏன்னா விழா ஏற்பாடு முழுக்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
அதான் எல்லாருமே விமர்சிக்கிறாங்க. ஆக்சுவலி இவ்வளவு பெரிய துயரத்துக்கு அப்புறம் ஒரு பொதுக்குழு கூட்டம் கூடுறாங்க, அதுல வந்து கரூர் விஷயத்துக்கு ஒரு முறையா அஞ்சலி செலுத்தல, இல்ல அது குறித்து ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காம மறுபடியும் முதலமைச்சரை குற்றம் சாட்டுறதுலே குறியா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் கடுமையா இருந்துச்சு.
அதுக்கு ஆதவ் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இந்த நாற்பத்தோரு பேரை பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி மாநாட்டில் ரெண்டு பேர் செத்தான், அவனெல்லாம் நீங்கள் பார்க்கல, அப்போ அவங்கெல்லாம் தியாகிகள் இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்க, பாம்பு சாப்பிட்ற ஊரில் நடுக்கண்டம் என் கண்டோன்னுவாங்க இல்லையா? அதாவது இங்கே வந்த பிராமண சாதி அமைப்புகள் எல்லாம் வர்ணாசிரமத்தெல்லாம் இங்கே புகுத்திட்டு, ஆனால் இங்கே இருந்த ஜெயினர்கள் மற்றும் புத்தர்களுடைய புலால் உண்ணாமைன்ற கேரக்டரை அவன் எடுத்துக்கிட்டான் பிராமணன். அது வரைக்கும் அஸ்வமேத யாகத்தில் குதிரையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், ரைட்டா? குதிரையோட புணர்ந்துக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தது. அவன் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா மாடை சாப்பிட்டான். அதுக்கப்புறம் கோமாதா எங்கள் குலமாதான்ட்டான் இங்கே இங்கே வந்த உடனே. அந்த மாதிரி இவர் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நாற்பத்தோரு பேருக்கு அஞ்சலி பொது பொதுக்குழுக்கு வரவங்களாம் அஞ்சலி செலுத்தணும், மேடையிலே நீங்கள் படம் வைங்க, நானும் அஞ்சலி செலுத்துகிறேன், அதில் ஒரு ஆளை பேச வைங்க, அவங்க வந்து தவெகவை வாழ்த்தி பேசும்போது அது உணர்ச்சி மயமாக இருக்கும் பொதுக்குழு. இது விஜயோட பிளான். இது முடியாதுன்ட்டான் அது. ரைட்டா? அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் தான். அவன் இஷ்டத்துக்கு அவன் ஆதவு பேசுனதுக்கு வந்து எல்லையே இல்லாமல் பேசுகிறான். அதுக்கு அவன் கோர்ட்டில் பதில் சொல்ல போகிறான், நாளைக்கு ஜெயிலுக்கு போக போகிறான். ரைட்டா? திமுக அரசு அதை விடாது. அவன் பேசின பேச்செல்லாம் அன்பில் மகேஷையும் செந்தில் பாலாஜியும் உதயநிதியெல்லாம் ரவுடின்னு பேசினதும் இன்னும் ஆறு மாதம் பொறுத்து வா பார்த்துக்கலான்னு. சப்போஸ் அடுத்த தேர்தலில் திமுக வந்து திரும்ப வந்துன்னா ஆதவ் வந்து இந்த ஊரில் இருக்கவே முடியாது. ரைட்டா? இங்கே எங்கன்னா தலையை காமிச்சானா அடி பிச்சிருவாங்க திமுக காரங்க. தேர்தல் நேரத்திலேயே அவருக்கு விழும் அடி. அந்த அளவுக்கு மோசமாக அவன் பேசியிருக்கான். ஆறு மாசத்துல வா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு. ஸ்டாலின் வந்து ஓடிட்டாரு கலைஞர் கைதை பண்ண, பாவம் பெங்களூரில் இருந்தார், நாங்கள்லாம் கூட இருக்கிறோம் கலைஞர் கைதுக்கு, கலைஞர் கூடவே இருக்கோம் நாங்கன்னு, எங்கள் கோவி லெனின் எங்கள் இணையாசிரியர் எல்லாருமே நாங்கள்லாம் கலைஞரோட தான் இருக்கோம். ரைட்டா? நாங்கள்லாம் பார்த்தோம், எல்லாம் பண்ணோம். அடுத்த அடுத்த நாள் வந்தார் ஸ்டாலின், நின்னார், எல்லாமே பண்ணார், எல்லா வேலையும் பண்ணார். ஓடி ஒளிஞ்சதா இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ரைட்டா? அந்த மாதிரி இன்னொரு பத்திரிகையாளர்னு ஒருத்தன் போலீஸ்க்கு போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனாக ஏறி ஏறி இறங்குறான். அவனை பேட்டி கேட்கும்போது அவனு சொல்கிறான், நாங்கள்லாம் பத்திரிகையாளர்கள், எங்களுக்கு தெரியும் ஸ்டாலின் அப்பா அங்கே இல்லை, இப்படிதான் பத்திரிகையாளர்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். இதெல்லாம் சொல்லலாம். எலெக்ஷன் முடிஞ்சு திமுக கம்பேக் பண்ணிட்ட அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இங்கே இருக்கவே முடியாது. ரைட்டா? அவருக்கு இவர் காட்ட நினைச்ச ரவுடிசத்தை அவர் காட்டு. அப்போது இவன் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இந்த மாதிரிலாம் பேசி கான்ட்ரவர்சி ஆக்கி இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிறான். விஜய் வந்து பேசிக்காக கேட்ட அந்த விஷயத்த செய்யலை அப்படின்னோடனே விஜயோட பேச்சு கவனிச்சிங்களா? கரூர் சம்பவத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட நான் வந்திருக்கார். ரைட்டா? கரூருக்கு வருத்தம்ன்ற ஒரு வார்த்தையை இருந்தாலும் சொல்லலையே தவிர ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசினார்.
ஃபுல்லா அதை பத்தி தான்.
அப்போது நீ எல்லாத்தையும் பேசின, இவர் வந்து கரூர் சம்பவத்தை பற்றி மட்டும் பேசினார். இதுதான் அடகு வைக்கப்பட்ட பொருளுக்கும் அடகு வச்சவனுக்கும் இருக்கிற ஃபீலிங்கு. அடகு வாங்கினவனுக்கு அது ஒரு பொருளாக தெரியாது, பத்து நகையில் அது ஒரு நகையாக இருக்கும். பட்டு தாலி செயினை அடமானம் வச்சவனுக்கு தான் தெரியும் அந்த தாலி கொடியோட மதிப்பு. இதுதான் அங்கே நடக்கக்கூடிய சங்கதி. அடகு வாங்கின ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இன்னும் ஆறு மாதத்தில் ஓடப்போகிறார், அட்ரஸ் இல்லாமல் ஆகப் போகிறார், எங்கே நிற்கப் போகிறார், ரெட்டியார் ஆந்திராவுக்கே திரும்பவும் ஓடுவாரா அப்படின்றது வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.